நமஸ்காரம் அடியேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா வைகுந்தநாதன் பரமபதநாதன் ஸ்ரீமன் நாராயணன் திவ்யமாக ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த பாசுரங்களால் இன்று நாம் சேவிக்க இருக்கின்றோம். முதல் பாசுரமாக பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியிலிருந்து, காப்பு உன்னை உண்ணக் கழியும், அருவினைகள் ஆப்பு உன்னை உண்ண அவிழ்ந்தொழியும், மூப்பு உன்னை சிந்திப்பார்க்கு இல்லை, திருமாலே நின் அடியை வந்திப்பார் காண்பர் வழி. மகாலட்சுமியோடு திருமகளோடு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே, நீதான் ரக்ஷகன், நீதான் எங்களை காத்து அருள்பவன் என்று நாங்கள் நினைத்திருக்கும் அளவில் எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் காப்புகள் நீங்க பெறும், காப்பு கழியும் என்று ஆழ்வார் சொல்கின்றார். உன்னை உண்ண அருவினைகள் ஆப்பு அவிழ்ந்து ஒழியும். உன்னை சதா நாங்கள் நினைக்கும் அளவில் துன்பங்களெல்லாம் பறந்து போகும். அதாவது போக்க முடியாத கர்மங்களெல்லாம் விட்டு ஒழிந்து போகும். உன்னை சிந்திப்பார்க்கு மூப்பு இல்லை. உன்னை எப்பொழுதும் தியானம் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு வயது முதிர்ச்சி தென்படாது. எப்பொழுதும் இளமையாகவே இருப்பார்கள், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். நின் அடியை வந்திப்பார் வழி காண்பர். மேலும் உன் திருவடித்தாள்களை பணிபவர்கள் உய்யும் வழியை அடைவார்கள், கண்டு அனுபவிக்கப் பெறுவார்கள். வைகுண்ட பிராப்திரஸ்துன்னு சொல்றா இல்லையா, அது போல பரமபதம் அடைவதற்கு உண்டான வழியை கண்டு அடைந்து உனது அனுகிரகத்தினால் அனுபவிக்கப் பெறுவார்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். காப்பு உன்னை உண்ணக் கழியும், அருவினைகள் ஆப்பு உன்னை உண்ண அவிழ்ந்தொழியும், மூப்பு உன்னை சிந்திப்பார்க்கு இல்லை, திருமாலே நின் அடியை வந்திப்பார் காண்பர் வழி. அடுத்த பாசுரமாக, வழி நின்று நின்னைத் தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே ஆவர், பழுது ஒன்றும் வாராத வண்ணமே விண்கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். ஒரு பக்தி மார்க்கத்திலே தூய்மையான உள்ளத்தோடு அந்த எம்பெருமானை நாம் துதித்துக் கொண்டிருப்போமானால், அப்படி தொழுபவர்கள் வேத உபனிஷத்துக்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆயுசோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் நல்ல பொலிவோடும் சிறந்த நெறியோடும் சந்தோஷமாக வாழப்பெறுவர்.
எப்படி என்றால், இந்த மண்ணை அளந்த, அதாவது என்ன, உலகளந்த பெருமாள் இல்லையா எம்பெருமான், இந்த உலகளந்த பெருமான் திருமலையிலே எழுந்தருளி இருக்கின்றான் இல்லையா? ஒரு குறையும் இல்லாதபடி நாம அந்த எம்பெருமானை சேவிக்கிறோம் இல்லையா? அந்த எம்பெருமான் நமக்கு அருள்பாலித்து நமக்கு மோட்சத்தை தரவல்லவன் என்று நாம் பொருள் கொள்ளலாம். வழி நின்று நின்னைத் தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே ஆவர். பழுது ஒன்றும் வாராத வண்ணமே விண் கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். பொய்கை ஆழ்வாருடைய ரொம்ப விசேஷமான ஒரு பாசுரம். தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமர் உகந்தது எப்பேர் மற்ற அப்பேர் தமர் உகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். இந்த பாசுரத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, ஆழ்வார் சொல்றார், தொண்டர்கள் எந்த உருவத்தில் தன்னை வழிபட நினைக்கின்றார்களோ அந்த உருவத்தை அவன் ஏற்றுக்கொள்வான். பக்தர்கள் எந்த ஒரு திவ்ய நாமத்தைச் சொல்லி அந்த எம்பெருமானை வழிபட நினைக்கின்றார்களோ அதை அவன் ஏற்றுக்கொள்வான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம எண்ணத்திலையும் மனத்திலையும் செயல்லையும் அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து நாம் ஒரு செயலை செய்தோம் என்றால் அவ்வண்ணமே ஆவான் அந்த எம்பெருமான். எம்பெருமான் தானே எல்லா உருவத்துக்குள்ளும் அவனே இருக்கின்றான், எல்லா உருவமும் தானாகவே இருக்கின்றான் இல்லையா? அதனால பக்தர்களுக்காக இந்த சௌசீல்யம்னு சொல்றோம் இல்லையோ, அவனது கருணை உள்ளம் இருக்கு பாருங்க, அதுதான் வியக்கத்தக்க வகையிலே அமைந்திருக்கின்றது என்று திவ்யமாக ஆழ்வார் சொல்லுகின்றார். இந்த பாசுரத்துல அவ்வண்ணம் ஆழியானாம், அந்த சக்கரபாணியான, அதாவது மின்னும் அந்த சக்கராயுதத்தை ஏந்திருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணன் அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்டவன் என்று ஆழ்வார் சாதிக்கின்றார். தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமர் உகந்தது எப்பேர் மற்ற அப்பேர் தமர் உகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். அடுத்த பாசுரமாக திரு பேயாழ்வார் அவர்கள் அருளி செய்த மூன்றாம் திருவந்தாதியிலிருந்து, பண்டு எல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டங்கு உறைவார்க்குக் கோயில் போல் வண்டு வளம் கிளறும் நீள்சோலை வண்பூங்கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பரமபதத்தை இருப்பிடமாகக் கொண்டு அவ்விடத்திலே அவன் உரைகின்றான். திருப்பாற்கடல்ல வீற்றிருக்கின்றான், திருவேங்கடத்திலே அருள்பாலிக்கின்றான்.
இவையெல்லாம் அவன் தங்கி அருள்பாலிக்கும் உறையும் கோயில்களாம். அது மட்டுமல்லாமல் வண்டு வளம் கிளறும் நீள் சோலை, பரந்த சோலைகளையும் வளமாக இருக்கக்கூடிய பூக்கள் நிறைந்து தேன் நிறைந்து வண்டுகளெல்லாம் ரீங்காரம் பண்ணி இசைக்கக்கூடிய திருக்கடிகை குன்றம் என்னும் திவ்ய தேசத்திலும் இளங்குமரனாகிய, அதாவது எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடிய குமரன் அவன் அருள்பாலிக்கின்ற திருப்பதிகளில் திருவிண்ணகரும் சேரும். அதே சமயத்துல ஆழ்வார் சொல்லாம சொன்னது என்னன்னா, அது தவிர முக்கியமான ஒரு விஷயம், அவன் என் நெஞ்சத்துள்ளேயும் இருக்கின்றான் என்பதே அது. பண்டு எல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டங்கு உறைவார்க்குக் கோயில் போல் வண்டு வளம் கிளறும் நீள்சோலை வண்பூங்கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர். அடுத்த பாசுரமாக நான்முகன் திருவந்தாதியிலிருந்து ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் அவர்கள் அருளி செய்தது. பழுது ஆகாது ஒன்று அறிந்தேன் பாற்கடலான் பாதம் வழுவாவகை நினைந்து வைகல் தொழுவாரைக் கண்டு இறைஞ்சி வாழ்வார் கலந்த வினை கெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு. திருமழிசை ஆழ்வார் ரொம்ப சிம்பிளா இந்த பாசுரத்துல சொல்லிட்டார். நான் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றார். என்னன்னா, ஒரு உபாயத்தை நான் தெரிந்து கொண்டேன், பழுதுபடாத ஒரு உபாயத்தை நான் தெரிந்து கொண்டேன். என்னன்னாக்க, பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற இந்த பரந்தாமன், அந்த பரந்தாமனை நினைத்து தொழுது வணங்குபவர்களை வணங்குபவர்கள் தங்களது தீவினைகள் துன்பங்களெல்லாம் நீங்கப் பெற்று பரமபத வாசலை திறந்து சிறப்புடனே எழுந்தருளியிருக்கப் பெறுவர். அதாவது யாரெல்லாம் இறைவனது பக்தர்களை வணங்குகின்றார்களோ அவர்களுக்காக பரமபத வாசல் திறந்திருக்கும். எப்படி ஒரு சிறப்பாக welcome note கொடுத்து வரவேற்று உபசரிப்பார்கள். யாருக்கெல்லாம்? பாகவதோத்தமர்களை வணங்குபவர்கள். அங்கதான் அது முக்கியம். அடியார்க்கு அடியார்னு சொல்றோம் இல்லையா, அதை போல. அப்படி எவ்வளவு சிறப்பான சிம்பிளான ஒரு விஷயமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம் இங்கே. எல்லாம் ஸ்ரீமன் நாராயணன் செயல். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பழுது ஆகாது ஒன்று அறிந்தேன் பாற்கடலான் பாதம் வழுவாவகை நினைந்து வைகல் தொழுவாரைக் கண்டு இறைஞ்சி வாழ்வார் கலந்த வினை கெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு. அடுத்தது ஒரு முக்கியமான பாசுரம். வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்த வைத்தாரே பல்மலர்கள் மேல் திருந்தி வாழ்வார் வரும் மதி பார்த்து அன்பினராய் மற்றவர்க்கே தாழ்வாயிருப்பார் தமர். பலருக்கும் பரமபதம் சென்று இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும், ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி ஆட்சி செய்ய விரும்புபவர்கள் திருவேங்கடமுடையான் எம்பெருமானை பலவித மலர்கள் தூவி பல நாமாக்களை எல்லாம் சொல்லி நன்றாக பூஜை செய்து தியானித்து அனைத்து சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியவர்கள், பகவானை ஆராதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் விண்ணை ஆழ்வார்கள் என்று ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, இதைவிட சிறந்தது ஒன்று இருக்கிறது, அதை நான் சொல்லுகின்றேன் அப்படின்றார். வரும் மதி பார்த்து அன்பினராய் மற்றவர்க்கே தாழ்வாயிருப்பார் தமர் மேல் திருந்த வாழ்வார். அதாவது பக்தியுடையவர்களாய் அந்த பெருமானுக்கே அடிமைப்பட்டிருப்பவர்களுக்கு தொண்டு செய்பவர்கள், அடிமைப்பட்டவர்கள் மேல் சொன்னவர்களை காட்டிலும் சுபீட்சமாக வாழ்வார்கள், நன்றாக வாழ்வார்கள். அதாவது மேல் சொன்னவர்கள்னா என்ன, முன்னாடி சொன்னோம் இல்லையா, எம்பெருமானை சதா நினைத்து தியானித்து பூஜித்து இருக்கக்கூடிய மக்களை விட, பக்தர்களை விட எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டு தொண்டுள்ளம் கொண்டு ஒன்றையும் எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் மேன்மையானவர்கள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஏன்னா அவர்கள் எதுவும் எதிர்பார்க்கல. ஒன்றை நினைத்து நாம செய்தோம்னா அதுக்கு பலன் அவ்வளவு இல்லை. இதுல பலனை எதிர்பார்க்காமல் அந்த அன்பு, வள்ளுவ பெருந்தகை திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அன்பினார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் அவர் என்றும் உரியர் பிறர்க்கு. அதே போலத்தான் இங்கே அந்த அன்பு, நம்மளுடைய படிப்பினை என்னவாக இருக்கணும்னா அன்பு காட்ட வேண்டும், அடியவர்களிடம் அன்பு காட்ட வேண்டும், இறைவனடியவர்களிடம் அன்பு காட்ட வேண்டும், பக்தி வேண்டும். இப்படியும் நாம் புரிந்து கொள்ளலாம். வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்த வைத்தாரே பல்மலர்கள் மேல் திருந்தி வாழ்வார் வரும் மதி பார்த்து அன்பினராய் மற்றவர்க்கே தாழ்வாயிருப்பார் தமர். அடுத்த பாசுரமாக பெரியாழ்வார் திருமொழியிலிருந்து பெரியாழ்வார் அருளிச் செய்தது. தென்னவன் தமர் செப்பமிலாதார் சே அதக்குவார் போலப் புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்து ஏற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் எனையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்துள் இருளற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்றாடிகள் தாமே. மிகவும் எளிமையான விளக்கமாக இங்கே பெரியாழ்வார் பாசுரத்திலே விளக்கியிருக்கின்றார். தவறு செய்தவர்களுக்கு என்னென்ன தண்டனை அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு பாசக்கயித்துல பிடிச்சு கட்டி இழுத்து அங்கே இழுத்துச் செல்வதற்கு முன்னால எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லுபவர்களுக்கு, அதுவும் எப்படி மன்னவன் மதுசூதனன் அப்படின்னு அந்த எம்பெருமானின் வீர பராக்கிரமங்களையும் அவன் திருநாமங்களையும் சதா நினைத்து தியானித்து சொல்லுபவர்களுக்கு அந்த வைகுண்டநாதனது தாழ்பணிந்து அவனுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுவார்கள் என்று சொல்லுகின்றார். இந்த எம்பெருமானுடைய திவ்ய நாமத்தை சொல்லுபவர்களுக்கு எத்தனை பலன் இருக்கு பாருங்க. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம்.
தென்னவன் தமர் செப்பமிலாதார் சே அதக்குவார் போலப் புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்து ஏற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இனையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்துள் இருளற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்றாடிகள் தாமே. அடுத்த பாசுரமாக நாச்சியார் திருமொழியில் இருந்து ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. என்பு உருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பது ஓர் தோணி பெறாது உழல்கின்றேன். அன்ப உடையாரைப் பிரிவ உருநோயது நீயும் அரிதி குயிலே பொன்புரை மேனிக் கருளக்கொடி உடை புண்ணியனை வரக்கூவாய். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் குயிலினிடத்தில் சொல்லி அந்த எம்பெருமானை தனக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும், இங்கு உடனே வர வேண்டும். கண்ணனின் மேல் காதல் கொண்ட ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனின் நினைவினால் தூக்கம் வராமல் கண்களெல்லாம் சொருகுகின்றன. சதா நினைத்து உருகுவதனாலே எலும்பெல்லாம் உருகினாற்போல் ஆகிவிட்டன. துன்பக்கடலிலே மூழ்கியிருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துவிட்டது அந்த தலைவிக்கு, ஆண்டாள் நாச்சியாருக்கு. அதனால் அந்த வைகுந்தனாகிய கண்ணனை எதிர்பார்த்து குயிலினிடத்திலே தூதுவிடுகின்றாள். அந்த எம்பெருமான் வைகுந்தன் என்னும் தோணியை கிடைக்கப் பெறாமல் அவதியுறுகிறேன். அவனது அன்பும் அரவணைப்பும் பெறக்கூடிய நிலை என்னவென்று தெரியவில்லை, எப்படி என்றும் தெரியவில்லை என்று சொல்லி, அதே சமயத்துல ஒரு தலைவி தலைவனை பிரிந்திருக்கிறாள். தலைவி அந்த தலைவனுடன் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அப்போ சொல்றார், அன்பு உடையாரை அந்த பிரியக்கூடிய நேரத்துல வரக்கூடிய அந்த நோய் எப்படின்னு உனக்கு தெரியாதா குயிலே? நீ உனக்கு தெரியும்ல. நீ உடனே இந்த கருடக்கொடியுடைய அந்த எம்பெருமானை, தர்மமே உருவெடுத்தவன், கருணை உள்ளம் கொண்டவன் கண்ணபிரான், அவனிடத்தில் சென்று, அந்த புண்ணியனிடத்தில் சென்று இங்கே வரும்படி கூவுவாயாக என்று கூறுகின்றார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். என்பு உருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பது ஓர் தோணி பெறாது உழல்கின்றேன். அன்ப உடையாரைப் பிரிவ உருநோயது நீயும் அரிதி குயிலே பொன்புரை மேனிக் கருளக்கொடி உடை புண்ணியனை வரக்கூவாய். அடுத்ததாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியிலிருந்து ஒரு சில பாசுரங்களை சேவிப்போம். இந்த பாசுரத்துல தலைவியின் நிலை கண்டு தாய் உரைக்கின்றாள். மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண் இது என்னும் விண்ணைத் தொழுது அவன் மேவு வைகுந்தம் என்று கைகாட்டும் கண்ணை உள்நீர் மல்க நின்று கடல்வண்ணன் என்னும் அன்னே என் பெண்ணை பெருமையல் செய்தார்க்கு என் செய்கேன் பெய் வளையீரே.
தலைவியானவள் எப்பொழுதும் அந்த தலைவனை நினைத்து கொண்டு அந்த பிரிவு துயரினால ஒரு ஆற்றாமையினால அவ மனம் நொந்து இருக்கின்றாள். அதை பார்த்த தாயார் வந்து சொல்றா, கையில வளையல அணிந்திருக்கக்கூடிய தோழிமார்களே, இந்த என் மகளானவள் இந்த பூமியை தொழாவி மண்ணை பார்த்துட்டு இது வாமனன் மண் அப்படின்னு சொல்றாளாம். அதை வாமனனாய் அளந்து மாவலியிடம் 3 அடி மண் கேட்டு அளந்தான் இல்லையா, அந்த மண் அப்படின்னு சொல்றாளாம். அப்படியே வானத்தை காமிச்சிட்டு விண்ணை தொழுது ஆகாசத்தை நோக்கி அங்கே அப்படியே தியானம் பண்ற மாதிரி கை கூப்பிண்டு அஞ்சலி பண்ணி, அவன் இருக்கக்கூடியது வைகுந்தம், அந்த எம்பெருமான் நித்தியவாசம் பண்ணக்கூடிய வைகுந்தம் அப்படின்னு சொல்றா. கையை காட்டி கண்ணில் அப்படியே தண்ணி வருது, நீர் வருது, கண்ணீர் மல்க நின்று கடல்வண்ணன், அந்த எம்பெருமான் இருக்கானே கடல் நிறத்தை உடையவன் என்று சொல்லுகின்றாள். அப்படி என் பெண்ணை மயக்கிய அந்த தலைவன் அவனை வரச் செய்ய வேண்டும், வளையல் கொண்ட பெண்களே அன்று அந்த தாய் உரைக்கின்றாள். மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண் இது என்னும், விண்ணைத் தொழுது அவன் மேவு வைகுந்தம் என்று கைகாட்டும், கண்ணை உள்நீர் மல்க நின்று கடல்வண்ணன் என்னும் அன்னே என் பெண்ணை பெருமயல் செய்தார்க்கு என் செய்கேன் பெய் வளையீரே. மற்றும் ஒரு பாசுரத்தில் தெய்வ அழகுடைய பெண் நாரணன் நாராயணா என்று கண்ணீர் மல்க உரைக்கின்றாள். அதற்காகவாவது அந்த தலைவனை இங்கே வரப்பண்ண வேண்டும் என்று உரைக்கின்றார். அடுத்த பாசுரத்தில் வீற்றிருந்து ஏழ் உலகும் தனிக்கோல் செல்ல வீவு இல் சீராற்றல் மிக்கு ஆளும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போற்றி என்றே கைகள் ஆறத் தொழுது சொல் மாலைகள் ஏற்ற நோற்றேற்கு இனி என்ன குறை எழுமையுமே. பரமபதத்திலே வீற்றிருந்து ஏழ் உலகும் திவ்யமாக செங்கோலுடன் ஆற்றல் மிகுந்த ஆளுமையோடு ஆட்சி செய்யக்கூடிய அந்த அம்மான் சுவாமி எம்பெருமான் மாவாய் பிளந்தவன், இந்த கேசி என்னும் அசுரனை குதிரையின் வாய் பிளந்து கொன்ற பெருமான் போற்றி போற்றி என்று கைகளினால் தொழுது அஞ்சலி செய்கின்றார். எப்படி? பல சொல் மாலைகளினாலே அவன் நாமத்தைச் சொல்லி அவனுக்கு புஷ்பத்தை சமர்ப்பித்து பல புண்ணியங்களெல்லாம் செய்துள்ள தனக்கு, அதாவது ஆழ்வார் சொல்றார், எனக்கு சொல்மாலைகள் ஏற்ற நோற்றேற்கு இனி எழுமையும் என்ன குறை. இனிமே ஒரு குறை கூட கிடையாது. ஏழு ஏழு ஜென்மங்களிலும் ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா எப்பொழுதும் சதா உன் நாமத்தை ஜபித்து உனக்கு சொல்மாலையே நான் சூட்டிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு போற்றி என்று உன் புகழ் பாடுகின்றேன். உன்னை ஆறத் தொழுது வணங்குகின்றேன். எனக்கு என்ன குறை? ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருதோ இல்லையோ, இனி நமக்கு ஒரு குறையில்லை என்றும் இன்பமேன்னு ஆழ்வார் அதைத்தான் சொல்றாருங்க. எம்பெருமானை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கெல்லாம் தீமைகள் விலகி நன்மைகள் உண்டாகும் என்று. வீற்றிருந்து ஏழ் உலகும் தனிக்கோல் செல்ல வீவு இல் சீராற்றல் மிக்கு ஆளும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போற்றி என்றே கைகள் ஆறத் தொழுது சொல் மாலைகள் ஏற்ற நோற்றேற்கு இனி என்ன குறை எழுமையுமே. அடுத்த பாசுரமாக வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல்தோறும் அமுது ஆய வானேரே செய்குந்தா அரும் தீமை உன் அடியார்க்குத் தீர்த்து அசுரர்க்குத் தீமைகள் செய் குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கனவே. ஆழ்வார் இந்த இடத்துல சொல்றார், உன்னை நான் அவ்வளோ ஈஸியாக விட போறதில்ல, உன்னை நான் சிக்குன்னு நான் பிடிச்சுன்ட்டேன், உனது திருவடிகளை நான் பற்றி கொண்டு விட்டேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நீ விட்டுற முடியாது. நீ யாரு? வைகுண்டன், அதாவது அந்த திவ்யமான பரமபதநாதன், நீலமணி நிறத்தவன், வாமன உருக்கொண்டவன் இல்லையா? திருக்குறள் இல்லையா? அந்த இடத்துல சொல்ற திருக்குறளா என்னுள் மன்னி, எனக்குள்ளே வந்து என் நெஞ்சத்திலே வந்து புகுந்து அமுதப்போன்று இனிக்கின்றவன், பக்தர்களின் துயரை களைபவன், அதாவது அடியார்களின் துயரை தீர்த்தவன், அசுரர்களுக்கு துன்பங்கள் செய்தவன் குந்தன். அப்படி சிறந்து விளங்குகின்ற உன்னை நான் சிக்கென பிடித்துக் கொண்டேன். எப்படி? சிக்கென பற்றிக் கொண்டேன் என்று திவ்யமாக உரைக்கின்றார் நம்மாழ்வார். வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல்தோறும் அமுது ஆய வானேரே செய்குந்தா அரும் தீமை உன் அடியார்க்குத் தீர்த்து அசுரர்க்குத் தீமைகள் செய் குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கனவே. அடுத்த சில பாசுரங்களிலே பரமபதத்திற்குச் செல்வோருக்கு, அதாவது வைகுந்தம் திருநாடு செல்வோருக்கு அங்கே என்னெல்லாம் வரவேற்பு கிடைக்கும்ன்றத அவர் அப்படியே ஒரு காட்சிப்படுத்துறார் இங்கே. சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின, ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின, ஏழ் பொழிலும் வளமேந்திய என் அப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரைக் கண்டு உகந்தே. புண்ணியம் செய்த ஸ்ரீமன் நாராயணனது அடியார்களெல்லாம் அந்த பரமபதத்தை சென்று அடியெடுத்து வைக்க, அவர்கள் வருவதைக் கண்டு ஆர்ப்பரித்து எங்கும் தூரிகைகள் முழங்க, ஆகாசத்திலே அழகிய மேகங்கள் எல்லாம் அணிவகுக்க, ஆழமான கடல்களெல்லாம் அப்படியே அலைகளோடு அலையாக ஆர்ப்பரித்து கொண்டு வர, நர்த்தனம் புரிந்து கூத்தாடிக் கொண்டு வர, ஏழு உலகங்களும் உதவி புரியும் பாவங்களில் வளங்களை ஏந்திக் கொண்டு வர புண்ணியம் செய்த அந்த நாராயணனின் அடியவர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது என்று ஆழ்வார் உரைக்கின்றார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின, ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின, ஏழ் பொழிலும் வளமேந்திய என் அப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரைக் கண்டு உகந்தே. அடுத்த பாசுரமாக நாரணன் தமரைக் கண்டு உகந்து நல்நீர் முகில் பூரண பொன்குடம் பூரித்தது, உயர்விண்ணில் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன, நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே. புண்ணியங்கள் செய்த நாராயணனது பக்தர்களெல்லாம் அங்கே பரமபதத்திற்குச் செல்ல கொண்டாடினார்களாம், தொழுதனராம். எப்படி தோரணங்கள்லாம் கட்டி கடல்களெல்லாம் ஆர்ப்பரித்தனவாம், பூரண கும்பங்கள்லாம் நிறைத்து வைத்து நீர் நிரம்பிய கடல்களெல்லாம் அப்படியே அலைகளெல்லாம் ஓசையுடன் சேர்ந்து ஆர்ப்பரித்து எழுந்தனவாம். மேகங்களெல்லாம் அப்படியே நீருடன் சேர்ந்து சந்தோஷித்து அப்படி ஜோன்னு மழை கொட்டினா எப்படி இருக்கும், அதே போல இருந்தனவாம். ஏழு உலகங்களையும் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் தோரணங்கள்லாம் கட்டி இவர்களை சிறப்பாக வரவேற்று உபசரித்தனர் என்று உரைக்கின்றார். நாரணன் தமரைக் கண்டு உகந்து நல்நீர் முகில் பூரண பொன்குடம் பூரித்தது, உயர்விண்ணில் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன, நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே. மற்றுமொரு பாசுரத்திலே சொல்கின்றார். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமது இடம் புகுத என்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர், வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. இறைவனின் அடியார்களுக்கு, ஸ்ரீமன் நாராயணனின் பக்தர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு வரவேற்பு பாருங்க. அந்த வைகுந்தத்துக்கு உள்ள புகுந்த உடனே வாசல்ல வானவர்களெல்லாம் இந்த எம்பெருமானின் அடியவர்கள், வைகுந்தனின் அடியவர்கள் எமக்கு தலைவர்கள், எங்களது இடத்திற்கு நீங்கள் அவசியம் வரவேண்டும், எங்களது பதவியினை பெற வேண்டும் என்று வியந்து போற்றி வரவேற்கின்றார்களாம். தேவர்களும் முனிவர்களும் அவ்வளவு மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றனர். எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா அது? அந்த இறைவனின் நாமாவை சிந்தையாலும் சொல்லாலும் மனதாலும் செயலாலும் நாம் அடியவர்கள் தாழ்பணிந்து இறைவன் அடியவர்களை அன்புடன் நேசித்து நம்மால் முடிந்த கைங்கரியங்களை இறைவனுக்கு செய்து அந்த ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றோமானால் இந்த பரமபதத்திலே வைகுந்தத்தில் நம்மை எப்படி வரவேற்று உபசரிப்பார்கள் என்று அப்படியே ஒரு காட்சிப்படுத்துகிறார் இங்க நம்மாழ்வார். வைகுந்தம் புகுவது என்பது மக்கள் அடையக்கூடிய ஒரு பெரும் பேறு என்று கருதக்கூடிய வகையிலே இறைவனின் தாழ் பணிந்து, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனின் அடிபணிந்து அவனிடத்திலே சரணாகதி அடைந்தால் நிச்சயம் உய்வுக்குண்டான வழி அமையப்பெறும். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமது இடம் புகுத என்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. அடுத்த பாசுரமாக, எனக்கு ஆறாமுதாய் எனது ஆவியை இன்னுயிரை மனக்கு ஆறாமை மன்னி உண்டிட்டாய் இனி உண்டொழியாய் புனக்காயா நிறத்த புண்டரீகக் கண் செங்கனிவாய் உனக்கு ஏற்கும் கோலமலர்பாவைக்கு அன்பா என் அன்பேயோ. இந்த பாசுரத்திலே எம்பெருமானின் திவ்ய அழகை பற்றி சொல்லி எம்பெருமானின் அருட்கடாட்சத்தை வேண்டுகின்றார். காயாம்பூ நிறத்தைப் போன்றவனே, தாமரை போன்ற திருக்கண்ணையும் சிறந்த திருப்பவளவாயையும் கொண்டவனே, திருமகளின் தலைவனே, அதாவது பெரிய பிராட்டிக்கு அன்பன் இல்லையா எம்பெருமான். என் அன்பே, ஆழ்வாரின் மேல் அன்புள்ளவன் அந்த எம்பெருமான். ஆழ்வார் சொல்கின்றார், எனக்கு ஆறா அமுது போன்றவனே, அதாவது தின்ன தின்ன திகட்டாத அமுதம் போன்றவனே, எனது ஆவியை எனது உயிரை நீ அனுகிரகிக்க வேணும், நிரந்தரமாக புசிக்க வேண்டும் அப்படின்றார். உண்டொழியாய் என்று சொல்கின்றார். அதாவது எப்படின்னா அனுகிரகிக்க வேண்டும், அருள் செய்ய வேணும், கடாட்சிக்க வேணும், ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று நாம் பொருள் அறியலாம். மீண்டும் ஒரு முறை நம்மாழ்வார் அருளிய பாசுரத்தை சேவிப்போம். எனக்கு ஆறாமுதாய் எனது ஆவியை இன்னுயிரை மனக்கு ஆறாமை மன்னி உண்டிட்டாய் இனி உண்டொழியாய் புனக்காயா நிறத்த புண்டரீகக் கண் செங்கனிவாய் உனக்கு ஏற்கும் கோலமலர்பாவைக்கு அன்பா என் அன்பேயோ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல்கள் வாழி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இப்படியாக பெரியவர்கள், பெரியவாச்சான் பிள்ளை, நம்பிள்ளை, பிரதிவாதி பயங்கரம் ஸ்ரீ அண்ணாங்கராச்சாரியார் சுவாமின், இப்படி பல பெரியவர்கள் வியாக்கியானங்கள் சொல்லியும் உரைகள் சொல்லியும் அருமையான ஒரு நற்பணியை செய்திருக்கிறார்கள் நமக்காக. அது நாம் பெற்ற ஒரு பாக்கியம் என்றே சொல்லலாம். இப்படியாக இந்த 108 திவ்ய தேசங்களில் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த பாசுரங்களில் ஒரு சிலவற்றை இந்த சபையிலே பகிர்ந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றோம். குற்றம் குறையிருந்தால் மன்னித்து அருள் புரிய வேண்டும்.
எல்லாம் வல்ல அந்த இறைவனின் அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று நலமுடன் வாழ இறைவனின் தனிப்பெரும் கருணையை வேண்டுகின்றோம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. அடியேன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.